இந்த மவுத் என்ற தருணம் நம் அனைவர்களுக்கும் இருக்குது. இந்த மவுத்து வந்து விட்டால், நாம் மரணித்து விட்டால், இந்த சுந்தூக் என்று சொல்லக்கூடிய பெட்டிலே நம்மை வைத்து ஊரு மக்கள் அவர்களுடைய கழுத்திலே சுமந்து கொண்டு செல்லும் போது அந்த ஜனாசா சாலிஹான ஜனாசாவாக இருந்தால், உலகத்தில் வாழும் காலத்திலே அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையில் வாழ்ந்து நல்லறங்களை செய்த ஜனாசாவாக இருந்தால் அந்த ஜனாசா சொல்லும், கத்திமுனி கத்திமுனி, விரைந்து செல்லுங்கள் விரைந்து செல்லுங்கள் என்று அந்த ஜனாசா சொல்லும். ஏன் தெரியுமா? அந்த முபஷிராத்துகளை பார்த்து மகிழ்வதற்காக வேண்டி அந்த ஜனாசா அவ்வாறு சொல்லும். அப்படி அந்த ஜனாசா நல்லறங்களை புரியாம அல்லாஹ்வுக்கு மாறுபாடு செய்து கொண்டு ஷைத்தானுக்கு வழிபட்ட முறையில் வாழ்ந்து நல்லறங்களை செய்யாமல் அந்த ஜனாசா இருந்திருந்தால் அந்த ஜனாசா சொல்லும், யா வைலஹா, கை சேதமே, ஐன யத்ஹபூன பிஹா, என்னை எங்கே கொண்டு செல்கிறீர்கள் என்று அந்த ஜனாசா கேட்கும். அருமையான பேரன்பு பெருமக்களே, அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட அனைத்து மஹ்லூகாத்துகளும் அனைத்து படைப்பினங்களும் அந்த சப்தத்தை, அந்த கதறலுடைய சப்தத்தை கேட்கும். ஆனா இந்த மனிதர்களுக்கு அது கேட்காது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொன்னாங்க, வலவ் சமிஅஹல் இன்சான், மனிதர்கள் அதை கேட்டால் லசைக, மயங்கி விழுந்திடுவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். அந்த ஜனாசாவின் மூலம் வெளியாகும் அந்த சப்தம் இருக்குதே, மிகவும் பயங்கரமான கடுமையான கதறலாக இருக்கும்.